வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் தானிய வகை சாலட். முளை கட்டி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம். வேர்க்கடலை, கொண்டக்கடலை, கம்பு, பச்சை பயிறு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் மொ முளைச்சி வந்த பிறகு சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்து, ப்ரோட்டீன் சத்து, கண் பார்வை நல்லா தெரியும், முடி வளருங்க நல்லா. வேர்க்கடலை, கொண்டக்கடலை, பச்சை பயிறு, கம்பு எல்லாத்தையுமே போட்டுட்டேன். அதை ஊறட்டும். அப்புறம் வடிகட்டிட்டு துணியில் கட்டி வைக்கணும், முளைப்பு வந்துடும். ஊற வச்ச பயிரெல்லாம் ஒரு துணி போட்டு மூட்டை கட்டி வச்சிடணும். ஒரு நாலு மணி நேரம் கழித்து பார்க்கணுங்க. சும்மா ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டுடணும். இந்த பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சிக்கணும். மாங்காய் சும்மா ஒரு நாலு பீஸ் மாங்காய் அரிஞ்சிக்கணும், போட்டுடணும். அதோடைய கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் சும்மா ஒரு நாலு சொட்டு போதுங்க. இதேமாரியே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நன்றிங்க. முளை கட்டின பயிர் எல்லாம் முளைஞ்சி இதை வந்துருச்சு பாருங்கள். அதில் மாங்காய், வெங்காயம், எலுமிச்சம்பழம் சாறு, சால்ட்டு போட்டிருக்கேன். இதை செஞ்சு இதை பிறகு சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நன்றிங்க.